கடுமையாக ஆட்சேபித்தோம். இது என்னையா சட்டம்? யார் எந்த கட்சிக்கு தேர்தல் நிதி தருகிறார்களோ, எவ்வளவு தருகிறார்களோ அது மக்களுக்கு தெரிய வேண்டும், அது வெளிப்படையாக இருக்க வேண்டும். ஆனால் சட்டத்திலேயே சொல்லுகிறார்கள், வெளிப்படையாக இருக்க தேவையில்லை, பணம் கொடுப்பவன் பெயரை வெளியிட தேவையில்லை, பணம் எவ்வளவு தரப்பட்டது என்பதை சொல்ல தேவையில்லை, யாருக்கு தரப்பட்டது என்பது தெரிய தேவையில்லை அப்படின்னு ஒரு சட்டங்க. இந்த சட்டத்தை ஏற்று கேஸ் போட்டோம். பல கட்சிகள், பல செயல்பாட்டாளர்கள் போட்டார்கள், நம்முடைய கட்சியும் போட்டது. இதை வந்து உடனே விசாரிக்காம உச்சநீதிமன்றம் இழுத்து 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 அவன் பூரா ஜவு முட்டாய் பண்றவனுங்களா இருக்கானுங்க. அந்த காலத்துல ஜவு முட்டாய் மாதிரி. கடைசியில் இதை எடுத்தாங்க, கேஸ் எடுத்தாங்க. எடுத்து பா எடுத்து படிச்சு பார்த்தா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு தலை சுத்திருச்சு. ஏன் இது என்னடா சட்டம் இது? இது சட்டமே கிடையாது, இது சட்டமே கிடையாது. இது இப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் எப்படி போட முடியும்? அரசியல் சட்டத்தினுடைய எல்லா சரத்துக்களுக்கும் விரோதமாக இருக்கிறதே. மக்களுக்கு மறைத்து மறைவாக ஒரு நிதி வசூல் எப்படி செய்ய முடியும் என்றெல்லாம் கேட்டு, இது ஜனநாயகத்தின் அழிவு, இது ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எழுதினார். இந்த ஒரு தீர்ப்புக்காகவே Modi அரசாங்கம் மானமுள்ள வெக்கமுள்ள அரசாக இருக்குமானால் ராஜினாமா பண்ணிவிட்டு ஓடி இருக்க வேண்டும். உனக்கு ஆளுவதற்கு அருகதையே கிடையாது. சட்டத்தை போட்ட வழி தானே. இங்க பழைய காலத்து உத்தமபுத்திரன் ஒரு படம் இருக்கு, சிவாஜி கணேசன் நடிச்சது. அந்த உத்தமபுத்திரன் படத்துல இவங்க டபுள் ஆக்ஷன் சிவாஜி, ஒருத்தன் கெட்டவன் ஒருத்தன் நல்லவன். இந்த கெட்டவனை கெட்டவன் ஆக்குனது யாரான்னா அவங்க மாமன் அமித்ஷா மாதிரி. அவங்க மாமன் தான் அவனை கெட்டவன் ஆக்குனது. அப்படியே கெட்டவன் ஆக்கி வச்சிருப்பான். அவன் வந்து குடிச்சு கூத்தடிச்சு பெண்களோட சுற்றி அப்படியே பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு இன்னும் இவனுடைய அண்ணன் அவன் அதே தோற்றத்தோடு இருக்கக்கூடியவன் இடைஞ்சலாக இருக்கிறான் என்பதால் அவனை கொன்றுடணும் அப்படின்னு மாமா அட்வைஸ் பண்றான். உடனே இவன் சொல்றான், ரைட்டு, அவனை அவன் தலையை கொய்து கொன்று விடுங்கிறான். உத்தரவு, தலையை கொய்து, முஸ்லீமை கொல்ற மாதிரி தலையை கொய்து. உடனே மாமன் சொல்றான், அமித்ஷா சொல்றாரு, சட்டத்தில் அதற்கு இடமில்லையே, அதனால என்ன மாமா, சட்டத்தை திருத்தி தலையை கொய்து விடுங்கள். அதே வேலை தாங்க இங்க நடக்குது. சரி, சட்டத்தை திருத்திரா முடிச்சிரு, கதையை முடி. இப்படியா சட்டம் போட முடியும்? நூத்தி நாற்பத்தி ஆறு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டு வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். அந்த வெற்றிடத்திலே அவர்கள் சட்டத்தை அடுத்தடுத்து நிறைவேற்றுகிறார்கள். ஆளே கிடையாது, எம்பியே கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னொரு பேர் என்ன தெரியுமா? லா மேக்கர்ஸ், சட்டத்தை இயற்றுபவர்கள். அவங்க பேர். இப்ப நடராஜன் பேர் என்னன்னா சட்டத்தை இயற்றுபவர்.
எல்லாம் வெளியே போனான்ட்டாங்க. பூரா சஸ்பெண்டரா வெளியே போங்க. வெளியே போன அப்புறம் சட்டத்தை நிறைவேற்றுறான். இப்படி அங்கே சட்டம் நிறைவேற்றுவாங்க? இது ஜனநாயகமா? இது இது சுதந்திரமா? இது இப்போ இவங்களை எப்படி நீங்கள் கட்டிட்டு மாறி அடிப்பீங்க நீங்கள்? ஆகவே ஒரு ஒரு கணம் கூட அனுமதிக்க முடியாத ஒரு கேடு கேடுகட்ட ஆட்சி இந்த ஆட்சி.